இந்த திமுக அரசாங்கமும் முதலமைச்சரோ சொல்ற ஒரு வார்த்தையை கூட நம்ப மாட்டேன். ஏன்னா பொய்யர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் டிஎன்ஏ என்னங்க? 67 என்ன சொன்னீங்க? 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயமா கொடுத்தீங்களா? புரட்டு. dravidian stockனு சொன்னாலே திருட்டு, புரட்டு, இருட்டு, உருட்டு. அதனால அவங்க சொல்ற எதையுமே நம்ப முடியாது. All are false. முதலமைச்சர் இன்னி வரை ஒரு வரி உண்மை பேசியிருக்காரா? பொய்யர், முழு பொய்யர். அதனால நீங்க கொடுத்த DPR it is defective, correct it.
SIR பணிகளுக்காக பல அரசு ஊழியர்கள் வந்து மன உளைச்சல்ல இறந்து போறாங்கன்னு சொல்றாங்க சார். நாள் இல்லையா சார்?
பொய். ஒரு பிஎல்ஓக்கு எவ்வளவு ஏரியா கொடுத்துருக்கு? ஒரு பூத்து. ஒரு பூத்துல எத்தனை ஓட்டு அதிகபட்சம்? 1000 ஓட்டு. எத்தனை வீடு? 300 வீடு. 30 நாள்ல 300 வீடு பார்க்கறதுல மன உளைச்சல்ல செத்து போவாங்களா? எல்லாமே பொய் சார். எப்படியாவது மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கத்தை குறை சொல்லணும்னு நான் கேட்கிறேன். பீகார்ல என்ன சொன்னாங்க? இந்த ராகுல் அண்ட் ஸ்டாலின் கம்பெனி, ராகுலோட பிரதர் அப்படிதானே சொன்னாரு. My brother ராகுல் காந்தின்னு கூட சொல்லல, ராஜீவ் காந்தின்னாராங்க. எடுத்து கரெக்டா பாருங்க. அந்த மாதிரி பேசினீங்களே, 65 லட்சம் பேர் விடுபட்டு போயிருக்குன்னு பீகார்ல. தேர்தல் முடிஞ்சு ஒரு நபராவது என் ஓட்டு விட்டு போயிருக்குன்னு தேர்தல் பொழுது வீதிக்கு வந்தாரா பீகார்ல? என்ன பொய், உண்மையே பேச மாட்டீங்களா? இந்த இண்டி கூட்டணினாலே they are frauds by frauds of frauds.